ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ எங்கு சென்றாலும் ஒருவரை கூட்டிக் கொண்டே அலைகிறாய். அது உனக்கு யாரென்று நான் யாரை நான் சொல்கிறேன் என்று புரிகிறதா? நீ தனிமையில் எங்குமே செல்வது கிடையாது. அவர்கள் துணையுடன் தான் செல்கிறாய். ஆனால் அவர்கள் உண்மையானவர்களா என்று நீ புரிந்து பழகுகிறாயா? அது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நீ அவர்கள் உண்மையானவர்கள் இல்லை. உன்னிடம் பொய்தான் அதிகமாக பேசுகிறார்கள். உன்னிடமிருந்து எதையாவது எடுத்து விட வேண்டும், நீ அவர்களுக்காக செலவை செய்ய வேண்டும் என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன்னிடம் ஒரு சிறிதளவு, ஏன் கடுகளவு கூட உன்னிடம் உண்மையாக இல்லை. ஆனால் நீ அவர்களை விட்டு பிரிவதே இல்லை. நான் பலமுறை உனக்கு சொல்லியிருக்கிறேன், யாரிடம் பழகினாலும் உற்று நோக்கி அவர்கள் மேல் ஒரு சின்ன சந்தேகத்தை வைத்து பார், அவர் அவர் நல்லவரா கெட்டவரா என்று புரியும் என்று. ஆனால் நீ சிறிது கூட யோசிப்பதில்லை. யதார்த்தமாக பழகுகிறாய், யதார்த்தமாக பேசுகிறாய். ஆனால் அவர்கள் உன் நீ உன் வாயிலிருந்து என்ன வருகிறது, நீ என்ன சொல்கிறாய், என்ன வாங்குகிறாய், என்ன வைத்திருக்கிறாய், உன்னிடம் எவ்வளவு இருக்கிறது என்றெல்லாம் உன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கையை பார்த்து பெருமி பொறுமி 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 பார்க்கிறார்கள். அது உனக்கு புரிகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. நான் பலமுறை உனக்கு எந்தெந்த விதமாகவோ நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது எல்லாமே உனக்கு காதிற்கு வந்ததுதான். ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ளாமல் உன் இஷ்டத்திற்கு இருக்கிறாய். அப்படி என்றுமே இருக்காதே, புரிந்து கொள். உனக்கு எதை ஒருவரிடம் எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது, எதை மறைக்க வேண்டும், எதை மறைக்கக்கூடாது என்றெல்லாம் இருக்கு. ஆனால் நம்மிடம் உண்மையாக பழகுபவரிடம் நாம் நிச்சயமாக உண்மையாக இருக்க வேண்டும். அதிலிருந்து எந்த மாற்றமும் இரு இல்லை. ஏனென்றால் உண்மையாக இருப்பவரிடம் நீ பொய்யாக இருந்தால் உனக்கு தான் பாவம். அதனால் உன்னிடம் பொய்யாக இருப்பவரிடம் நீ ஏன் உண்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி கேட்கிறேன். ஏனென்றால் பொய்யாக வாழ்பவர் நிச்சயமாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் உன்னை மாட்டிவிட்டு கொண்டு நகர்ந்து விடுவார். அப்பொழுது உன்னால் அதிலிருந்து மீள முடியாது. ஏனென்றால் உன் நீ மிகவும் நம்பியவர், நம்பிய ஒரு நபர் உன்னை ஏமாற்றிவிட்டால் உன்னால் ஜீரணித்து கொள்ளவே முடியாது. அந்த அதிர்ச்சியிலிருந்து நீ மீண்டு வருவதற்கே பல நாட்களோ பல மாதங்களோ பல வருடங்களோ ஆகும். அது உனக்கு புரியும். நிச்சயமாக உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று எடுத்து சொல்வதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். வாராகி நம்பிவிட்டாய், ஆனால் வாராகி சொல்வதை காதில் எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறாய். ஏதோ ஏதோ என்று போய்க் கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த வாராகி யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று ஒவ்வொரு நிமிஷமும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக.
ஏதாவது ஒரு இடத்தில் நீ சறுக்கிவிட்டால் அந்த இடத்திலிருந்து எழுந்திருக்குவதே உன்னால் முடியாமல் ஆகிவிடும். அதனால்தான் நீ வழுக்கி விழுவதற்கு முன்னாலேயே நான் எச்சரித்து கொண்டே பின்னாலேயே வருகிறேன். உன் பின்னால் வருவதற்கு உன் பின்னால் எதுவும் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த வாராகி சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். நீ அதை முதலில் ஏற்றுக்கொள். நான் சொல்பவர் பின் தேவையில்லாமல் நீ அழைத்து செல்லாதே. உனக்கென்று ஒரு வழியை வைத்துக்கொள். உனக்கு யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களிடம் நீ உண்மையாக இரு. யார் பொய்யாக இருக்கிறார்களோ அவர்களை ஒதுக்காதே. ஆனால் அவர்கள் மேல் தேவையில்லாமல் நம்பிக்கை வைக்காதே என்றுதான் நான் சொல்கிறேன். தேவையில்லாத நம்பிக்கை தான் சில விபரீதமான பிரச்சனைகளை உண்டாக்கும். நீ தேவையில்லாத நம்பிக்கை வைக்காமல் இருந்தால் உனக்கு அவர்களால் எந்த பிரச்சனையும் வராது. நீ பழகிக்கொண்டும் இருக்கலாம், ஆனால் பிரச்சனையிலிருந்து விடுபட்டும் இருக்கலாம். இந்த வாராகி சொல்வது உனக்கு புரிகிறதா? நீ அப்படி பழக கற்றுக்கொள். எந்த விஷயத்தையும் உன் குடும்ப விஷயங்களை எல்லாம் நீ வாராகியிடம் ஒப்பித்து அழுது விடுகிறாய். உனக்கு வரும் கவலைகளையும் இந்த வாராகியிடம் சொல்லி அழுது விடுகிறாய். அப்புறம் பிறகு ஏன் தேவையில்லாமல் அடுத்தவரிடம் போய் சொல்லி அவர்கள் இன்னொருவரிடம் சொல்லி உன் கதையை இப்படி வீடு வீடாக பேச வேண்டும் என்னும் தேவையா? அதை முதலில் புரிந்து கொள். நிச்சயமாக நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு புரிய வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வீட்டு விஷயம் பல வீடுகளுக்கு மாறும் பொழுது அது மற்றவர்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை தேவையாக எடுத்து பேசுவதாகும். அதனால் யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாமல் உன் குடும்ப விஷயத்தை பேசாதே. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி உனக்கு நல்லதை தான் சொல்வேன், நிச்சயமாக நல்லதை தான் செய்வேன். என்றுமே இந்த இறைவனானவன் என்றுமே குழந்தைகளை பிரித்து பார்க்கக்கூடியவன் அல்ல. இந்த வாராகியை நம்பி ஒருவர் வந்துவிட்டால் அவர்களுக்கு எந்த துயரமும் வராமல் காப்பாற்றுவதுதான் இந்த வாராகியின் கடமையாகவே இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்பதுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நீ யதார்த்தமாக பழகுகிறாய். ஆனால் அது பல வீடு தள்ளி போய் உன்னுடைய பிரச்சனைகள் பேசப்படுகிறது. நீ ஆனால் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறாய்? அவர்களிடம் சொல்லுவதால் ஆறுதல் கிடைக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக இல்லை. உனக்கு தான் அது அப்படி தெரிகிறது. நீ இறைவனிடம் சொல்லும் பொழுது, இந்த வாராகியிடம் சொல்லும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் என்றுமே வெளியே செல்லாது. இந்த வாராகி என்ன செய்வாள்? உன்னை காப்பாற்றுவது எப்படி, உன் கண்ணீரை துடைப்பது எப்படி என்றெல்லாம் யோசிப்பேன். இன்னும் உனக்கு பொருட்களை எப்படி தரலாம், உன்னுடைய சந்தோஷத்தை எப்படி பெருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாக அமைக்கலாம் என்று என் குழந்தை என்னிடம் கலங்கி செல்கிறாளே அப்படியெல்லாம் என்று யோசித்து கொண்டிருப்பேன்.
ஆனால் மற்றவர்கள் அப்படி இல்லை. நம்மிடம் நடிக்கிறாள், அவளிடம் அது இருக்கிறது இது இருக்கிறது என்று பேசுகிறார்கள். அது உனக்கு தெரியாது. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? அவர்களிடம் ஒப்பித்து விட்டோம். அவர்கள் சொல்லும் சில ஆறுதல்கள் உனக்கு பெரிதாக தெரிகிறது. என்ன பெரிதாக தெரிகிறது என்றால், அவர்கள் உனக்காக பேசுவதாக நீ நினைத்து கொள்கிறாய். உனக்கு நேராக அதை சொல்லிவிட்டு இவள் இப்படி அவள் அப்படி என்று பேசுகிறார்கள். அவள் பல பேருடன் சேர்ந்து பேசுகிறாள். இது உனக்கு தேவையில்லாதது. அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் மாட்டிக்கொள்ளாமல் நீ நீயாக வந்து வாராகியிடம் சொல்லிவிட்டாயா, இறைவனிடம் சொன்ன எந்த வார்த்தைகளும் வெளியில் செல்லாது. அதுபோல் எந்த இரு எந்த தெய்வமும் வாராகியை நானாக இருந்தாலும் உனக்கு ஏதாவது தருகிறேன் என்றால் நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன். ஏன் உன்னை சொல்லி காட்டவும் மாட்டேன். ஆனால் நீ பிறரிடம் வாங்கும் அனைத்தையுமே அனைவரும் சொல்லி காட்டி கொண்டுதான் இருப்பார்கள். இவளிடம் இதை வாங்கினாள், இவளிடம் இதை வாங்கினாள் என்று. பிறகு ஏதாவது பிரச்சனை என்றால் இவள் போய் சொல்வாள், நீ என்னிடம் வாங்கியவள், இவள் என்னிடம் வாங்கிதான் உணவு உண்டாள் என்றெல்லாம். ஆனால் இறைவனானவன் யாரையும் சொல்லிக் கொண்டிருக்க மாட்டான். தன் குழந்தைகளை தான் காப்பாற்றும் இடத்தில் இந்த வாராகி இருக்கும் பொழுது பிறகு சொல்லி காட்டுவது ஏளனமாகும். நிச்சயமாக எந்த இறைவனாலும் யாராலையும் செய்ய முடியாத ஒன்று. மனிதர்கள் மட்டுமே அதை செய்வார்கள். அதுவும் அனைவரும் கிடையாது. எண்ணத்தால் சிறுமையானவர்கள். அவர்களுடன் நீ பழக வேண்டாம் என்றுதான் நான் சொல்கிறேன். ஏதோ ஆறுதலுக்காக பழகுகிறாய். இருந்தாலும் உன்னுடைய எந்த உண்மையும் நீ அவரிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதனால் கேலியும் கிண்டலும் தான் மிச்சமாகுமே தவிர நிம்மதி கிடைக்காது. அதை நீ உணர்ந்து கொள். உனக்கு என்ன தோன்றினாலும் இந்த வாராகியிடம் வா. இந்த வாராகி உன்னை காப்பதற்காக காத்திருக்கிறேன். எல்லோரும் பக்தர்கள் தான் காத்திருப்பதாக நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. இறைவன் பக்தர்கள் வரும் வரை காத்திருக்கிறான். அப்பொழுதுதான் அவனும் சந்தோஷமாக இருக்கிறான். இந்த வாராகி இந்த பக்தர்களுக்காகவும் இந்த குழந்தைகளுக்காகவும் அவள் சன்னதியிலும் காத்திருக்கிறாள், அவர்கள் வீட்டிலும் காத்திருக்கிறாள். எங்கும் நிறைந்தவளாக இருக்கிறாள் இந்த வாராகி இருக்கிறேன். நீ நிச்சயமாக கவலைப்படாதே. உன்னுடைய அனைத்து பாரங்களையும் என்னிடம் இறக்கி வை. உனக்கான அனைத்தையும் செய்ய நான் காத்திருக்கிறேன். நீ தேவையில்லாத குழப்பத்தில் மாட்டிக்கொள்ளாமல் பத்திரமாக இரு. உன்னை காப்பதற்காகவே இருக்கிறேன் இந்த வாராகி. கவலைப்படாதே. ஜெய் வாராகி.